ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நாங்களும் நல்லாயிருக்கோம் இன்றைக்கி நாங்கள் வந்து ஃபேமிலியோடு உட்காந்துருக்கோம் பாப்பா எல்லோரும் ஹாய் சொல்லிட்டுங்க அம்மா அம்மா டெவலப்பாக எல்லோரும் நாங்கள் ஹாய் சொல்லிட்டோம் இன்றைக்கி வந்து சூப்பராக நாங்கள் வந்து கிராமத்தில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் இட கொழுக்கட்டை வந்து செஞ்சுருக்கோம் அதுவும் வந்து பச்சை பச்சைப்பயிரை வச்சு சூப்பராக செஞ்சிருக்கான்னு கேட்டுக்கொண்டிருக்கோம் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பூரணம் செய்கிறதுக்கு வந்து பச்சை பயிற வறுத்து அதை வந்து புடைச்சிகிட்ருக்கேன்

இந்த பக்கம் தேங்காய் உரிக்க அந்த பக்கம் அமலா ரெடியா இருக்காங்க திருக்கிறதுக்கு இந்த பக்கம் பின்னாடி வந்துட்டு பாசி பருப்பு வெந்துகிட்டு இருக்கு சைடுல வந்து உளுந்து உளுந்து காயுது இந்த பக்கம் சாப்பிட்றதுக்கெல்லாம் வெயிட் பண்ணுறோம் கொழுக்கட்டை செய்யறதுக்கு வந்துட்டு சாப்பாட்டு அரிசி தான் ஊற வச்சிருக்கேன் நல்லா ஊறிடுச்சு இப்போ மிக்சியில் வந்து நல்லா மைவா அரைச்சி எடுத்து வந்துடலாம் வேகவே வந்து இதெல்லாம் இறக்கிடுவோம் இறக்கிடுவோம் நான் பாதம் சரி ஓகே புளுகட்டிக்கு வந்து மாவு அரைச்சாச்சு நம்ம எண்ணெய் சட்டி வந்து அடுப்புல வச்சு கொஞ்சம் மாவு வந்து பாரி கிண்டி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி கிண்டறப்ப வந்து கொஞ்சம் கெட்டியா ஆயிடும் மாவு சாஃப்ட் ஆயிடும் புளுகட்டை சுடுறப்ப ரொம்ப மாவு வைக்கவே இல்ல கனமா இருக்கும் மாவு இப்படியே நம்ம அது பண்ணோம்னா கனமா இருக்கும் இந்த மாதிரி கிண்டி செய்யறப்ப கொஞ்சம் சாஃப்டா இருக்கும் உப்பு போட்டுக்கிட்டீங்களா உப்பு அரைக்கிறப்ப உப்பு போட்டுட்டேன் அதுல கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோ அப்பதான் கையில ஒட்டாம தடவ முடியும்

இது வந்து இது ஒரு பேஸ்டாக இருக்குமா வெளில கொஞ்சம் நெருவுல கிடைக்கிறதும் கொஞ்சம் நல்லா அந்த காலத்து மெத்தட் இதுதான் இப்போ உள்ள நம்ம தான் வந்து பாவு பாவு காய்ச்சி அடிக்கட்டி வச்சு இருத்து அதில் ஊற்றி அதை கிண்டி நம்ம வைக்கிறது அதில் இதெல்லாம் ஆத்தா ஸ்பெஷல் இப்போ தானே நம்மள பயிரெல்லாம் பயிர் விழுந்து போடுறதில்ல அதுக்கு முன்னே எந்த கள்ளப்பருப்பு வாங்கி அவிச்சு பயிர்

பிட்டித்தட்டுல வச்சாச்சு நல்லா வேகட்டோ முடி வச்சிடலாம் கொழுக்கட்டை வந்து அடுப்புல ஒரு வீடு வெந்துகிட்டு இருக்கு அடுத்த வீட்டுக்கு ரெடி பண்ணி எடுத்தாச்சு இதுக்கு மேல பூரால்ல அதனால இதை என்ன பண்ணலாம்னு இப்ப நாங்க கலந்து ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம் என்ன பண்ணலாம் அந்த போறணும் போதும் அதல போட்டு பனஞ்சி புடி கட்ட வைக்க குடி இதனால ஓகே ஓகே இது போதுமா அது போதும் அள்ளி போடு ம் ஒரு வெள்ளம் போடுங்க இல்ல இல்ல அது கொஞ்சம் இனிப்பு கரெக்டா தான் இருந்துச்சு ஒரு வெள்ளம் போட்டுக்கிட்டீங்கன்னா சரியா இருக்கும் பாப்பா ஒரு வெல்லம் என்னாச்சு வந்துடுச்சா வந்துருச்சுதான் நல்லா வந்துட்டு வந்துட்டு குழுக்கட்டை சூப்பராக வந்துருச்சு இதை எடுத்துட்டு அடுத்த பீச்சு வச்சிடலாம் சரிக்கா இதுக்குதான் பூசணை நாயை வைக்கிறது எவ்வளோ எல்லாம் இருக்கு பூசணையில தான் அதனால தான் இப்படி பயன்படுத்திக்கிறது ஓஹு கொழுக்கட்டையை உள்ளதெல்லாம் இறங்கும் இறங்கு இறங்கும் வந்து ஒரு இலையில அத்தனை மருத்துவ குணம் இருக்கும் சுவர் வரைக்கும் சுகோர்க்கம் வரைக்கும் அப்படியாப்பா குடி கொழுக்கட்டை இலை கொழுக்கட்டை ரெண்டும் கொழுக்கட்டை அதுலயே மேலே வச்சிருக்கோம் எல்லாம் மேலே வச்சு விட்டுருங்க மேலே வச்சிருவோம் கீழே கேண்டா சைல கொஞ்சம் ஆவி பாப்பா எடுத்துக்கலாம் இந்த அப்பா அம்மா செஞ்சு கொடுக்கட்டேன் கனமா இருக்கு நான் வந்து இந்த இருக்கு அக்கா வந்து நல்லா நைஸா இருக்கு எப்படி கனமா மாதிரி டேஸ்ட் எப்படி இருக்கு சூப்பரா இருக்கு இது வந்து அளவான இனிப்பு எங்களுக்கு அளவான இனிப்பு பாப்பா உனக்கு பாப்பா கொஞ்சம் பத்தாதுன்னு நினைக்கிறேன்

நீங்களும் கொழுக்கட்டை வந்துட்டு எப்பொழுதும் செஞ்சு சாப்பிடுவோம் தான் ஆனால் இப்போ இடையில சாப்பிடாம இருந்திருப்பீங்க நாங்கள் செஞ்சு சாப்பிடறதை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு உங்கள் பசங்களுக்குலாம் கொடுங்க இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம் பாய்